ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நம்மளோட புது வரவுகள் என்னெல்லாம் சொல்லி பார்த்துருவோமா? முதல்ல பார்த்தீங்கன்னா பனை ஓலையில சூப்பரான ஒரு கூடை, உண்மையிலே ரொம்ப அழகா இருக்கு பார்த்துக்கிடுங்க. அதுக்கப்புறம் ஃப்ரூட் பேஸ்கெட், ரெண்டு விதமான பேஸ்கெட். இதுக்கு பின்னல் வந்து ரொம்ப வித்தியாசமா இருக்கும். இதே மாதிரி பட்ட பின்னல் இல்ல, நல்ல அடுக்கு பின்னல் மாதிரி ரொம்ப நல்லா ஸ்ட்ராங்கா சூப்பரா இருக்கும், சரியா? அதுக்கப்புறம் எப்பவும் போல சொலவு. அதுக்கப்புறம் gift box. இது வந்து நீங்க கிஃப்ட்டுக்கும் கொடுக்கலாம், இல்லைன்னா உங்க தேவைக்கு யூஸ் பண்ணலாம். இதுல மூணு பாக்ஸ் உள்ள வரும், சரியா? ஒன்னு, மூணு. அப்ப மொத்தம் மூணு பாக்ஸ் இந்த ஒண்ணுக்குள்ள இருக்கும், சரியா? அதுக்கப்புறம் மண் சட்டி, ரொம்ப முக்கியமான அப்டேட் இதான் பார்த்துடுங்க. நிறைய பேர் கேட்டிருந்தாங்க மண் சட்டி. இந்த ஒரு சட்டியோட வெயிட்டே 3 கிலோ வரும். மூணு டைப்பாட்டு, சிவப்பு கலர், கருப்பு கலர், அப்படி இதுல வந்து இருக்கு. உங்களுக்கு தேவைப்படுறவங்க ஸ்க்ரீன்ல தெரியுற வாட்ஸ்அப் நம்பர்ல உங்க ஆர்டரை நீங்க பிளேஸ் பண்ணுங்க. நாங்க எவ்வளவு சீக்கிரம் ரிப்ளை பண்ண முடியுமோ அவ்வளவு சீக்கிரம் ரிப்ளை பண்றோம். நிறைய மெசேஜுக்கு ரிப்ளை பண்ண முடியல, ஏன்னா அந்த அளவுக்கு மெசேஜஸ் வந்துட்டே இருக்கு. எங்களால முடிஞ்ச அளவு வரைக்கும் எல்லாமே கிளியர் பண்றோம். Thank you.